Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூண்டை இதோடு கலந்து தேய்ச்சா முடி கிடுகிடுன்னு வளருமாம். அவை என்னவென்று பார்க்கலாம். தினம் தலை சீவும் போது கொத்து கொத்தாக முடி உதிருகிறதா? இதனை நினைத்து அதிக மனவேதனை அடைகிறீர்களா? உங்கள் முடி உதிர்வை தடுக்கும் ஒரு பொருள் உங்கள் வீட்டின் சமையல் அறையில் உள்ளது. ஆம், உங்கள் கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்தும் அந்த சிறப்பான பொருள் எது என்று தெரியுமா? அது பூண்டுதான். இந்திய சமையலில் மிகவும் பிரபலமான ஒரு உணவுப் பொருள் பூண்டு. உணவின் சுவையை அதிகரிக்கும் பூண்டு மிக அதிக ஊட்டச்சத்து மதிப்பை கொண்ட ஒரு உணவுப் பொருளாகும். முடி உதிர்வை கட்டுப்படுத்த சிறப்பான முறையில் செயல்புரிகிறது பூண்டு. பூண்டில் உள்ள சில குறிப்பிட்ட பண்புகள் முடி உதிர்வை கட்டுப்படுத்துகிறது. பூண்டில் உள்ள சில குறிப்பிட்ட தன்மைகள் காரணமாக முடி உதிர்வை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கிய மூலப்பொருளாக பூண்டு திகழ்கிறது. இவை பூண்டில் ஜிங்க், சல்பர் மற்றும் கால்சியம் போன்ற சில முக்கிய மூலப்பொருட்கள் இருப்பதால் முடி உதிர்வை எதிர்த்து போராட உதவுகிறது. பூண்டு நுண்ணுயிரி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால் தலைமுடி உதிர்விற்கு காரணமான கிருமிகளும் பாக்டீரியாக்களும் அழிக்க உதவும். பூண்டில் உள்ள செலினியம் என்னும் கூறு இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும், முடி வளர்ச்சியை தூண்டுகிறது, முடியின் வேர்க்கால்களை சுத்தம் செய்து அடைப்பை போக்குகிறது. இதனால் முடியின் வலிமை அதிகரிக்கிறது. தலையில் உள்ள பொடுகை போக்கவும் பூண்டு சிறந்த தீர்வை தரும். பூண்டு மற்றும் தேங்காய் எண்ணெய். கூந்தல் ஆரோக்கியத்திற்கு தேங்காய் எண்ணெய் பல்வேறு நன்மைகளை வாரி வழங்குகிறது. பூண்டுடன் இணைந்து தேங்காய் எண்ணெய் முடி உதிர்வை எதிர்த்து போராடுகிறது. 2 பல் பூண்டை எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். தேங்காய் எண்ணெயை மிதமாக சூடாக்கி அதில் பூண்டை சேர்க்கவும். இந்த கலவையை உங்கள் தலையில் நன்றாக மசாஜ் செய்து தடவவும். அரை மணி நேரம் இந்த எண்ணெயை உங்கள் தலையில் ஊற்றியவுடன் வழக்கமான ஷாம்புவை பயன்படுத்தி தலையை அலசலாம். பூண்டு மற்றும் தேன். பூண்டுடன் தேன் சேர்த்து முடி உதிர்வுக்கான சிகிச்சையில் பயன்படுத்தலாம். 8 பல் பூண்டை எடுத்து மசித்து 2 டேபிள் ஸ்பூன் அளவிற்கு சாறை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சாற்றில் 1 டேபிள் ஸ்பூன் தேனை சேர்த்து கலக்கவும். இந்த கலவையை உங்கள் தலையில் உச்சி முதல் நுனி வரை தடவவும். பிறகு 20 நிமிடங்கள் ஊறவிடவும். 20 நிமிடம் கழித்து வழக்கமான ஷாம்பு கொண்டு தலையை அலசவும். ஒரு வாரத்தில் 2 முறை இந்த தீர்வை பின்பற்றுவதால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். இஞ்சி மற்றும் பூண்டு. ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையில் காணப்படும் மற்றொரு பொதுவான பொருள் இஞ்சி. இஞ்சியுடன் பூண்டு சேர்த்து முடி உதிர்வை குறைக்கலாம். 2 மிதமான அளவு இஞ்சி துண்டுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். 8 பூண்டு பற்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டையும் நன்றாக மசித்துக் கொள்ளுங்கள். இஞ்சி பூண்டு விழுது தயாரித்து ஒரு புறம் வைத்துக் கொள்ளவும். தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு எண்ணெயை எடுத்து ஒரு டப்பாவில் ஊற்றிவிடுங்கள்.
இவற்றை லேசாக சூடு செய்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயில் அரைத்து வைத்த விழுதை சேர்க்கவும். இந்த விழுது பழுப்பு நிறமாக மாறும் வரை சூடாக்கவும். பிறகு இந்த கலவையை ஆற விடவும். இந்த கலவை முற்றிலும் ஆறியவுடன் இஞ்சி பூண்டு விழுதை எண்ணெயில் இருந்து பிரித்து எடுக்கவும். பிறகு இந்த எண்ணெயை தலைமுடியில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து வரவும். அரை மணி நேரம் ஊறவிடவும். பிறகு வழக்கமான ஷாம்புவை கொண்டு தலையை அலசவும். வாரத்தில் ஒரு முறை இந்த செய்முறையை பின்பற்றவும். தொடக்கத்தில் பூண்டை தலைமுடிக்கு பயன்படுத்தும் போது லேசான எரிச்சல் இருக்கலாம். ஒருவேளை அதிக எரிச்சல் ஏற்பட்டால் அதனை பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். பூண்டு எண்ணெய் நேரடியாக தலையில் தடவுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.